எல்லாம் கோலுங்க. அதுக்கு நமக்கு கோலே ஈஸியம்மா. இது இது ஒன்று கோலட்டு வந்து அது ஏமல்லக்கோ ஆ ಅಲ್ಲ ಏನಮ್ಮ ಆ ಎತ್ತು ಪೋವ ಅಲ್ಲ ಎಕ್ಕ ಪ್ರೇಮ ತಿತ್ತಿಂಗಲ್ಯಾ ಆ ಅಲ್ಲ ಆಫೀಸ್ ಮಾಡಕ್ಕೆ. ಹ್ಮ್. இல்ல பிரியம்மா, இல்ல இல்ல, அவங்க இது பண்ணுவாங்க. ஆமா, ம் கொஞ்சங்களா? ஆ பிரியம்மா, அதம்மா நான் சும்மா பிரியம்மா எக்க அப்பனியா ஆ ஆக்கிச்சிங்களே.
Welcome to all. சூப்பரா சாப்பிட்டாச்சுமா, நீங்க சாப்பிட்டாச்சா? சக்திவேல் அண்ணா சொல்லிட்டாங்க. பூசணிக்காய். ஓகே ஓகே, என்னவா இருக்கும்? தாயோ கடல் தந்தையோ சூரியன், அது என்ன? பிரியாக்கா உங்ககிட்ட ஸ்பேனர் இருக்குல்ல, என்ன டைம் அவுட் பண்ணுங்க. ஓய் அழகி, தாவணி இப்பவே எடுத்து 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 சுத்திக்கணுமா. Welcome to all green Sathya Mysore சேனலுக்கு அன்புடன் அழைக்கிறேன். நோ ரோலு அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. பிரியாக்கா டைம் ஸ்பேனர் பண்ணுவாங்க அக்கா. மக்களே நோட் பண்ணுங்க. அங்க அந்த பக்கம் போனது நைஸா வரா பாருங்க. சின்னவாளு மூட் போட போறா. பெரியம்மா சொல்லி கூப்பிடுறாங்க. பிரியம்மா யார் உன்னை திட்டுறது சொல்லு, கோல் எடுத்துன்னு வந்து அடிக்கிறேன், புரிஞ்சா? என்னடி தங்கம் பேசுறீங்க? லைக்குடு. சும்மா இரு, சும்மா இரு பிரியம்மா அப்படி சொன்னாண்டா. பிரியம்மா யார் அடிக்கிறது சொல்லு, கோல் எட்டு வந்து அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னா. லைக்குடு, thank you. இப்பதான் லைக் பண்ணிட்டீங்களா ரோலே? வந்துட்டே, வாமா வாமா. தாயோ கடல் தந்தையோ சூரியன், அது என்ன?
தாயோ கடல் தந்தையோ சூரியன், அது என்ன? சரியான சரண்யா பிரியாணி துண்ணத்தானே போனேன் அப்படின்னு கேக்குறாங்க. ரோலு ரோல் என்ன சாப்பிட்ட இன்னைக்கு? ஆமாக்கா, எனக்கு என் பொண்ணு இருக்கா, என்ன கவலை. ஆமா, யார் அடிச்சாங்க? பிரியம்மா அழுகுது அப்படின்னதுக்காக அந்த வார்த்தையெல்லாம் புரியவே இல்லையா பாப்பா சொன்னது? தாயோ கடல் தந்தையோ சூரியன், அது என்ன? Welcome welcome to all green Sathya Mysore சேனலுக்கு அன்புடன் அழைக்கிறேன். ஸ்க்ரீனை டபுள் கிளிக் பண்ணி லைக் போட்டுக்கோங்க. தெரியலையா? தாயோ கடல் தந்தையோ சூரியன், அது என்ன தெரியலையா? நெக்ஸ்ட் Question போகலாம். Question one answer pending. Okay, ஒன்று ஒன்று புரியுதக்கா? சரிம்மா சரிம்மா. குண்டு ராஜாவுக்கு குடல் முழுக்க பல், அது என்ன? நேற்று ஒரு Question கேட்டேனே, ஆன்சர்ஸ் எல்லாம் போயிட்டேன். என்ன Question கேட்டேன்? நாளைக்கு வந்து சொல்றேன்னு சொல்லிட்டு போனேன் இல்லையா? என்ன Question கேட்டேன்? நேற்று ஒன்று கேட்டேன் லாஸ்ட். நேற்று லைவ்ல இருந்தீங்க இல்லையா ரோலு? தீனா ப்ரோ வரல, தெரியலக்கா. பலாப்பழம் தவறு. Question ஒன் Answer வரல. Question டூ கேட்குறேன். குண்டு ராஜா.